பெண் மருத்துவர் துஷ்பிரயோகம், சந்தேக நபரின் வாக்குமூலம், கசிந்த பல தகவல்கள். அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகில் மர்மமான முறையில் இளைஞனின் சடலம் மீட்பு. மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட காப்புறுதி திட்டம். நிறைவுக்கு வந்த அரச வைத்தியர்களின் பணிப்புறக்கணிப்பு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு விரைவில் அரசாங்கம் வெளியிடவுள்ள மகிழ்ச்சி தகவல். அமெரிக்க தூதரக அதிகாரிகள் குழு யாழ் பல்கலைக்கழகத்திற்கு விஜயம். ஊழியர்களுக்கு EPF முறையாக வழங்காத நிறுவனங்கள் தொடர்பில் வெளியான தகவல். மித்தெனிய துப்பாக்கிச்சூடு, மேலும் ஒருவர் கைது. அனுராதபுரம் மருத்துவமனையின் பெண் மருத்துவர் பாலியல் சீண்டல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 34 வயதுடைய சந்தேக நபர் நேற்றிரவு அனுராதபுரம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சந்தேக நபர் நேற்று காலை கன்னேவ ஹெலபதுகம பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான பல உண்மைகள் கன்னேவ போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவர் சிறையிலிருந்து பிணையில் வந்ததாகவும் பணம் இல்லாததால் பொருட்களை திருடும் நோக்கத்துடன் மருத்துவர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கினார். இதன்போது விடுதியில் பெண் மருத்துவர் மட்டுமே இருந்தது தனக்கு தெரிய வந்ததாக ஒப்புக்கொண்டார். சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்துபவர் என்பது விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. நடைபெற்று வரும் விசாரணைகளில் சந்தேக நபர் அப்பகுதியில் உள்ள பல வீடுகளுக்குள் புகுந்து பொருட்களை திருடியிருப்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் அவர் நாட்டின் பிரபல குற்றவாளிகளின் பட்டியல் பேரில் உள்ளவர் என்பதும் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரின் விரிவான விசாரணைகள் நடாத்தி இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அனுராதபுரம் தலைமை நீதவான் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். அம்பாந்தோட்டை அங்குனு கொலவச அபேசேகரகம வீதியில் கீரியக்கொடல சந்தி அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகில் மேம்பாலத்தின் கீழ் ஒரு இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இளைஞனின் சடலம் இன்று காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்திற்கு அருகில் வீசப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் 23 வயதுடையவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இளைஞனின் சடலத்திற்கு அருகில் மோட்டார் சைக்கிள் மற்றும் கையடக்க தொலைபேசி என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த மர்ம மரணம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அங்குனு கொலபொலச போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுரக்ஷா வாரத்தை முன்னிட்டு சுரக்ஷா அட்டைகளை விநியோகிக்கும் மற்றும் அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தேசிய நிகழ்வு பிரதமர் மற்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹருணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது. அரசு பாடசாலைகள், அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களில் 1 முதல் 13ஆம் வகுப்பு வரை படிக்கும் 5 முதல் 21 வயதிலான மாணவர்கள் மற்றும் உதவி பெறும் விசேட பாடசாலைகளில் படிக்கும் 4 முதல் 21 வயது வரையான 40 லட்சம் மாணவர்கள் வரை சுரக்ஷா மாணவர்கள் காப்புறுதி திட்டம் கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் ஜெனரல் லிமிடெட் ஆகியவை இணைந்து செயற்படுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. 2024 ஜூலை முதல் 3 ஆண்டுகளுக்கு இந்த திட்டம் செயற்படுத்தப்படும் என்றும் உரிய நிறுவனங்கள் இணங்கியுள்ளன. ஆயுள் காப்பீடானது ஆண்டு வருமானம் ரூபாய் 1,80,000த்திற்கும் குறைவான வருமானம் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் அஸ்வெசும திட்டத்தின் கீழுள்ள குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களின் பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர் இறந்தால் மாணவர்களுக்கு தலா 75,000 வழங்கப்படும். ஒரு மரணத்திற்கு ஒதுக்கப்படும் அதிக தொகை 2,25,000 ஆகும். மேலும் இந்த தொகை குடும்பத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சமமாக ஒதுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தால் தொடங்கப்பட்ட அடையாள நிறுத்தம் இன்று காலை 8 மணியுடன் நிறைவுக்கு வந்துள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டதை எதிர்த்து நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் 24 மணித்தியால வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போதிலும் அனுராதபுர போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மற்றும் ஊழியர்களால் தொடங்கப்பட்ட வேலை நிறுத்த போராட்டம் தொடர்கின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வரையில் போராட்டம் தொடரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜீவதாசவுடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து வேலை நிறுத்தம் தொடருமா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என்று அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அனுராதபுர கிளை செயலாளர் வைத்திய சசித விஜயநாயக்க தெரிவித்துள்ளார். வாகனங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் தளர்த்தப்படும் என்று கைத்தொழில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அந்நிய செலாவணி கையிருப்புகளை புரிந்து கொண்டு தற்போது வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அதிகபட்சமாக $1 பில்லியன் உட்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்தோடு அரசாங்கத்திற்கு அதிக வரி வருவாயை ஈட்டித் தருவதாகவும் சில கட்டுப்பாட்டை உருவாக்குவதற்காகவும் தற்போது வாகனங்கள் மீதான வரி விதிக்கப்படுகின்றன என்றும் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். வடக்குக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான ஐக்கிய அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் அலுவலர் ஹெவின் பிரைஸ் தலைமையிலான குழுவினர் இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் செய்துள்ளனர். அதன்படி அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான அலுவலர் ஹெவின் பிரைஸ், அரசியல் நிபுணர்களான நஸ்ரின் மரிக்கார் மற்றும் சரித பெர்னாண்டோ ஆகியோரே பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது துணைவேந்தர் பேராசிரியரை சந்தித்து வடக்கு நிலைமைகளை கேட்டறிந்த தூதரக குழுவினர் தொடர்ந்து பீடாதிபதிகள் மற்றும் அலுவலர்களுடன் கலந்துரையாடியதுடன் இந்த சந்திப்பின் போது பல்கலைக்கழக பதிவாளர், நிதியாளர் மற்றும் பீடாதிபதிகள் கலந்து கொண்டனர். இதேவேளை கடந்த 11ஆம் திகதி முதல் இன்று 13ஆம் தேதி வரை வடக்குக்கு 3 நாள் உத்தியோகபூர்வம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க தூதரக குழுவினர் காங்கேசன்துறையில் அமைந்துள்ள துறைமுகங்கள் அதிகார சபையின் வதிவிட முகாமையாளர் மற்றும் இலங்கை கடற்படையின் வட பிராந்திய அதிகாரிகளுடனும் மன்னாரில் அமைந்துள்ள வலுசக்தி அமைச்சின் காற்றாலை மின் உற்பத்தி செயற்திட்ட அதிகாரிகளையும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தரையும் சந்தித்து கலந்துரையாட திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஊழியர்களுக்கு EPF முறையில் வழங்காத 22,450 பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொழிலாளர் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் தலைவர்களுடன் கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து சலுகைகள் பெறுவதற்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை எதிர்காலத்தில் தளர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க முன்னதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இதன் மூலம் அதிகமான மக்கள் பயனடைய வாய்ப்பாக அமையும். சில சந்தர்ப்பங்களில் சேவை வருங்கால வைப்பு நிதியிலிருந்து 30% சலுகைகளை பெறும்போது சிலர் மோசடியான ஆவணங்களை சமர்ப்பிக்க தூண்டப்பட்டுள்ளனர். கூடுதலாக இடைத்தரகர்களின் தலையீடு அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மெத்தனியவில் அண்மையில் நடந்த 3 கொலைகளுக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் துபாய்க்கு செல்ல முற்பட்ட போது கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக 2 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் மற்றும் 2 முன்னாள் ராணுவ வீரர்கள் உட்பட 10க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்களை போலீசார் இதுவரை கைது செய்துள்ளனர். பிப்ரவரி 18ஆம் தேதி இரவு மித்தெனியாவில் உள்ள கடவத்த சந்திக்கு அருகில் தனது 2 பிள்ளைகளுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. இதனால் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவரது மகனும் மகளும் படுகாயமடைந்த நிலையில் எம்பலப்பட்டிய மற்றும் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே 6 வயது மகள் உயிரிழந்தார். அதே நேரத்தில் 9 வயது மகனும் மறுநாள் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.